இருக்கிறீங்க? அவ்வளவுதான், எழுத ஆரம்பிச்சிருங்க. இன்னையில இருந்து முடிச்ச உடனே ஸ்டார்ட் பண்ணிடணும். 1ஆம் தேதியே ஸ்டார்ட் பண்ணிடணும். நெக்ஸ்ட் இயர் ஆண்டவருடைய வருகை தாமதிச்சா இந்த மாதிரி ஒரு நியூ இயர் சர்வீஸுக்கு வரும்போது நீங்க இந்த நிலைமையில இல்ல, அடுத்த லெவல். கர்த்தர் எல்லா விதத்திலையும், ஸ்பிரிச்சுவல்லையும் வேர்ல்ட்லயும் கர்த்தர் எல்லா இடத்திலையும் அடுத்த ஒரு லெவல், இதுவரை நீங்க பார்க்காத ஒரு லெவல். நான் நம்புறேன் கர்த்தர் உங்க கூட முன்னாடி போக ஆரம்பிச்சாரு. இனி படிக்கட்டு எனக்கு முன்னாடி இருக்குது, நான் மேல நடப்பேன். கர்த்தர் என்ன மேல நடக்க வைப்பார். விசுவாசிக்கிறீங்களா இல்லையா? ஆண்டவருடைய தரிசனத்துல எப்பொழுதுமே ரிவேட், ஆண்டவருடைய வண்டியில எப்பவுமே ரிவேர்ஸ் கியர். கேட்கல, சத்தமா சத்தமா சொல்லுங்க. உங்களுக்கு நம்பிக்கை இல்லாத மாதிரி தானே பேசுறீங்க. இருக்கா? இல்ல. எப்படி இல்லைன்னு நீங்க சொல்லுவீங்க? தாவீதை குறித்து வேதம் சொல்லுது, தாவீது அபிஷேகம் பண்ணப்பட்டதுக்கு பிற்பாடு, எல்லாம் நடந்ததுக்கு பிற்பாடு திரும்பி போய் ராஜா அரண்மனை வரைக்கும் போயிட்டாரு. ராஜா அரண்மனை போய் அங்க இருந்து எல்லாம் பண்ணாரு. திடீர்னு வேலை போச்சு, அவ்வளவுதான். அவர் எங்க வந்தாருன்னா மறுபடியும் எங்க வந்தாரு? ஆடு மேய்க்கிறதுக்காக வந்துட்டாரு. அப்ப வந்து இது பேக் வரலையா? பின்னாடி வரலையா? ஹலோ, இது கர்த்தருடைய திட்டம். இது வந்து எப்படி இது ஒத்துக்கலாம்? நம்ம ஒண்ணு நினைச்சுக்குங்க, நம்ம பின்னாடி போறது வந்து நம்முடைய கண்களுக்கு பின்னாடி போறது மாதிரி. ஆனா ஆண்டவருடைய தரிசனத்துல அவன் பின்னாடி ஆடு மேய்க்க வந்ததற்கும் ஒரு நோக்கம் இருக்குது, ஒரு திட்டம் இருக்குது, அதுல ஒரு படிப்பினை இருக்குது, அதுல ஒண்ணு கத்துக் கொடுக்க வேண்டியது இருக்குது. ஆண்டவருடைய தரிசனத்துல எப்பொழுதுமே பின்னாடி இல்ல. நான் நம்புறேன் அவர் நம்மளை முன்பாக நகர்த்தி கொண்டு போகிற தேவன் தான். உங்க வாழ்க்கையில ஏன் இப்படி நான் முன்னாடி இருந்தேன் இப்ப பின்னாடி வர்றேன் நீங்க நினைக்காதீங்க. யோசேப்பு தன்னுடைய தகப்பனாருடைய வீட்டுல இருக்கும்போது முன்னாடி தான் இருந்தான். எல்லார விட அவனுக்கு தான் பாசம் ஜாஸ்தி, எல்லார விட அவனுக்கு தான் பொருட்கள்லாம் வாங்கி நிறைய கொடுத்தாங்க. ஆனா திடீர்னு இப்போ வந்து பின்னாடி போனது மாதிரி தெரிஞ்சு. இது பின்னாடி போகல, உண்மையான உயர்வே யோசேப்புனுடைய வாழ்க்கையில அப்பதான் ஆரம்பிச்சிருக்குது. ஏன்னா அவன் அடைய போகிற லக்கு இது அல்ல. அவன் தன்னுடைய வீட்டுல இருக்கிறவங்களுக்கு மட்டும் தலைவன் அல்ல, எகிப்திற்கே தலைவனாக போகிறதுனாலதான் கர்த்தர் பிரதர் சில நேரத்துல ஆண்டவர் உங்களை பின்னாடி கொண்டு வர்றாரு அப்படின்னு சொன்னா உங்களை பின்னாடி கொண்டு வர்றாரு, நீங்க பேக் அடிக்கிறீங்கன்றதுக்காக அல்ல. கர்த்தர் ஏதோ ஒரு பெரிய காரியத்திற்காக கர்த்தர் அவருடைய திட்டத்துல இந்த இடத்தை கர்த்தர் வச்சிருக்கிறாரு. கண்டிப்பாக நீங்க பின்னாடி போகல, கர்த்தர் உங்களை முன்பாக கொண்டு போகிறவர். ஹல்லேலூயா. கரங்களை தட்டி ஆமென்.